அசதலா அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமிக்க முன்னீங்களே குர்ஆன் ஷரீஃப் இந்த உலகத்தில் இறக்கப்பட்டதனுடைய நோக்கம் அடியானை அல்லாஹ்வுடன் இணைத்து வைப்பதும் ரப்பினுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பெறுவதுதான் குரானுடைய நோக்கம் குரான் சிறைகளை அண்ணாத்தாலா வானங்களை பற்றி பேசுகிறான் பூமியை பற்றி பேசுகிறான் விலங்குகளை பல சொல்லி காண்பிக்கிறான் பறவை இனங்களை சொல்லி காண்பிக்கிறான் தாவரங்களை பற்றி பேசுகிறான் பல்வேறு உயிரினங்களை உயிரற்ற பொருள்களை உதாரணமாக அல்லாவித்தாலா சொல்லி காண்பிக்கிறான் பல நூறு விஷயங்களை அண்ணாத்தாலா சொல்லி காண்பித்தாலும் கூட அவைகளின் வழியாக ரப்பினுடைய குதரத்தையும் வல்லமையும் புரிவதற்கும் அவனுடைய ஆற்றலை வழங்குவதற்கும் அது காரணமாக இருந்தாலும் குரானுடைய நோக்கம் அடியான் ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்ற பரிசுத்தமானவனாக ஆக்குவதுதான் குரானுடைய நோக்கம் அல்ல குரான் ஷரீப்பிலா யார் தன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அப்பிடத்தில் நெருங்கி அவன் வெற்றி பெற்றான் என்று தஆலா சொல்லிக்கான அருமையான பெருமக்களை அந்த ரப்பினுடைய நெருக்கத்தை அல்லாகுவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய வழிகள் என்ன ஏராளமான வழிகளின் வழியாக அந்த ரப்பினுடைய நெருக்கத்தை அவருடைய உன்னதமான நிலையை சாலகிங்கள் அருளாளர்கள் பெற்றார்கள் ரப்பினுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு ஒவ்வொருவரும் ஒரு வழியை தேர்ந்தெடுத்தார்கள் எல்லா விதமான தன்மைகளையும் தங்களிடத்தில் பெற்றிருந்தாலும் கூட சிலர் ரப்பினுடைய நெருக்கத்தை அவர்கள் பெற்றிருந்த மகத்தான கல்வியின் வழியாக பெற்றார்கள் சிலர் அவருடைய பற்றத்த சுகுதி வாழ்க்கையினால் பெற்றார்கள் சில பேர் தாங்கள் பெற்ற சம்பாத்தியத்தை தாங்கள் பெற்ற தந்த சம்பாத்தியத்தை ரப்பினுடைய திருப்திக்காக செலவழிப்பதன்படியாக ரப்பியனுடைய நெருக்கத்தை பெற்றார் பல்வேறு வழிகளிலே ரஹத்து அவர்கள் சிறந்த கல்விமான் உலகத்தில் அவருடைய ஞானத்தை போல் எங்களுக்கு தார் ரப்பே என்று உலகம் முழுவதும் துவா செய்கிறார்கள் ஐтыеத் யா ரப்பனா ல ஷேခ அல்லாஹ் ஹஸரதி மா கொடுத்த அந்த ஞானத்தை போல் அறிவை போல் விளக்கத்தை போல் நீங்கள் எனக்கு தாய் என்றே ரப்பு தா அத்தே என்று உலகத்தில் பலரும் துவா செய்யக் கூடிய மகத்தான இமாம் غஸாலி அஹமத்ullah அவர்கள் அவர் சிறந்த கல்வி ஞானத்தின் வழியாக ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்றார் உலகத்தினுடைய கல்வி ஞானம் போற்றப்படுகிறது காலங்களையும் கடந்து எல்லா துறைகளை பற்றிய அந்த விஷயங்களையும் தெளிவாக அதனுடைய ஆழம் கண்டு எழுதியவர்கள் இஸ்லாம் அபு ஹாமிதுல்லா அவர்கள் ஒரு காது வழி செய்தியை பெருமக்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் கித்தாபுகளில் நான் நேரடியாக பார்க்கவில்லை என்று உஸ்தாமார்கள் சில பேர் சொன்னதுல்லாஹி அவங்க கனவில் பார்க்கிறார்கள் கனவில் கண்டால் அதற்கு ரசூல் சல்லா சலாம் அலிசலாம் இருந்தாங்கன்னா அதற்கு மூசா அலி சலாத்துலாம் அவர்கள் இவங்க யாருன்னு கேட்கிறாங்க இவங்க யார் என்று கேட்கிறார்கள் அவங்கள்ட்ட கேளுங்க என்ன அதிருப்தியமா ஒசாரி அவத்தல இடத்துல முசாரிஜெல்லாம் கேட்டாங்களாம் உங்க பேர் என்ன கேட்டாங்களா முகமது பின் முகமது பின் முகமது பின் முகமதுன்னு சொன்னாங்களா என் பேர் முகமது தாப்பனார் பேர் முகமது அவங்க தாப்பனார் பேர் முகமது அவங்க தாப்பனார் பேர் முகமது உங்க பேரு தான் கேட்டேன் நீ எல்லார் பேரையும் சேர்த்து சொல்றீங்களே இல்ல கலிமுல் தான் மூசா அலை இஸ்லாம் இடத்துல அல்லாஹ் கேட்டா ஒமா தில் கதிய மீனிக்கையா மூசா மூசாவே உங்க வரக்கரத்துல என்ன வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா கேட்டான் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அசான் ஜன்னா போதுமானது இது அசான் ஜன்னா போதுமானது ஆனால ஹியா அசாயะ குச்சி இதை நான் ஊந்தி வைத்திருப்பேன் இருப்பேன் பறிப்பேன் ஆடு மாடுகளை மேய்ப்பேன் என்றெல்லாம் அந்த கம்பினுடைய வட்ட பயன்களையும் அல்லாஹுடத்தில் உரையாடக்கூடிய அந்த இன்பத்தில் கலிமுல்லாஹி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அப்படி விரிவாக பேசினார்களே அந்த கலி உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அல்லவா நான் அதை ஏன் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நீட்டி சொல்கிறேன் என்று சொன்னார்களா அதனாலே இந்த உம்மத்தினுடைய உலமாக்கை பரிசிரையர்களின் அபிமார்களைப் போல என்று சொன்னார்களே அது எவ்வளவு சத்தியம் என்பது விடுங்குகிறது என்று சொன்னார்கள் அருமையானவர்களே ஐமன் வழியாக அப்பினுடைய நெருக்கத்தை பெற்றார் தாங்கள் சம்பாதித்த தாங்கள் உழைத்த உண்டாக்கிய அந்த பொருளாதாரத்தை அல்லாஹும் திருப்திக்காக ஏன்னா மனிதன் பொருளாதாரத்தை பொருளுங்கிறது சாதாரணமான அதனுடைய கனத்தையும் அதனுடைய தேவையையும் அதனுடைய பலன்களையும் மனிதர்கள் உணர்கிறார்கள் பொருள் இல்லாருக்கு உலகில்லை என்று சொன்னார்களே இந்த உலகத்தினுடைய நிலைவாட்டிற்கு காரணமே அதுக்கு முன் இல்லத்தீஞான முக்கியாமா பொருளாதாரத்தை உலகின் நிலைவாட்டிற்கு காரணமாக ஆங்கியிருப்பதாக குரான் சொல்கிறதே அந்த பொருளாதாரத்தை அல்லாஹின் திருப்திக்காக வேறு எந்த நோக்கம் இல்லை என் தரப்பினுடைய திருப்தி எனக்கு வேண்டும் ஏனென்றால் அசி ஹதீபுல்லா பொருளாதாரத்தை அல்லாவுக்கான செலவழிக்கக்கூடிய நன்மகன் இருக்கிறாரே அவர் அல்லாவுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பெற்றவர் அவர் வாழ்க்கையில் சில பாவங்களை செய்திருந்தார்கள் என்று கண்மணி சொன்னார்களே அப்படி தாங்கள் பெற்ற பொருளாதாரத்தை நம்பிக்காக செலவழிப்பதில் ரப்பினுடைய நேசத்தையும் நெருக்கத்தையும் பெற்ற பெருமக்கள் ஏறார் என்றால் மனிதன் மரணமாகும் பொழுது ஒரே ஒரு கவரதான் இருக்குமா துன்யாவை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் மனிதனுக்கு இருக்கக்கூடிய கவலையை குரான் சொல்கிறது ஒரே ஒரு கவலை இருக்கும் அல்லா என்னை கொஞ்ச கால உலகத்தில் விட்டு வைத்தால் உனக்கு பொருத்தமான நல்ல காரியங்களிலே நான் சம்பாதித்த பொருளாதாரத்தை செலவழித்திருப்பேனே என்று சொல்வான் என்ன அதனுடைய மகத்துவத்தை அந்த மனிதன் விளங்குகிற காரணத்தினால் விளங்குகின்ற நேரம் என்பது அதனாலே அப்படி தாங்கள் பெற்ற சம்பாத்தியத்திலிருந்து பொருளாதாரத்தை ரப்புக்கான செலவழித்த ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்ற பெருமக்களும் இருக்கிறார் அறிவினால் அறிவு அறிவி தீட்சன்யத்தினால் நெருக்கத்தை பெற்றவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தினால் ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் அதே போல பற்ற வாழ்க்கை எல்லாம் இருந்தும் கூட கல்வியிலேறி ஏறாமல் பெருமக்கள் சொல்வார்களே லை துன்யாது எது பொல்லாதிய கல்வி துனியாவை கையில வை கல்வியை கொண்டு போய் வைக்காது என்று சொல்வார்களே துனியா எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு வாழ்க்கையில உயர்வுகளை நீ பேச பெற்றிருந்தாலும் அதை கல்விலே கொண்டு போய் வைத்து விடாதே கல்விலே வைக்காதே கையிலே என்று சொல்வார்கள் கல்விலே ரப்பை என்று சொல்வார்கள் அதே போல பத்தத்த வாழ்க்கை நாளே குல்கீர் சொல்கிறார்கள் சாப்பும் ஒரு வாலிபர் எனக்கு பற்றத்த தன்மையை சுகுது என்றால் என்ன எனக்கு அவர்தான் கற்றுத்தந்தார் சொன்னார் சுகதை அவர்தான் கற்றுத்தந்தார் என்னன்னு கேட்கும் பொழுது சொன்னாங்களா ஒரு வாரிபரிய நிலத்தில் வந்து கேட்டார் சுகுதை பத்தி குரான் நிறைய சொல்கிறது ஹரிசில நிரம்ப வந்திருக்கிறது பற்றத்த வாழ்க்கையினால் ஒரு மனிதன் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதிலே உன்னதமான ஸ்தானம் சுகு எவ்வளவு இருந்தாலும் கல்வியில் அது ஏறாமல் ஒரு பற்றத்த வாழ்க்கையாக துறவோல் உள்ள வாழ்க்கை வாழ்கிறாரே அவரை பத்தி நிரப்ப சொல்லப்பட்டிருக்கிறதே சுகுதுன்னா என்னன்னு கேட்டாங்களாம் நாம் சத்திக் பல்முத்துள்ள சொன்னாங்களா அல்லாஹுடைய நியமத்துகளை வாழ்க்கையில் பெற்றால் நன்றி செலுத்தி வாழ்வதும் வாழ்க்கையில் தான் நினைத்தது கிடைக்கவில்லை என்று சொன்னால் சவுறு செய்வதும் ரப்படையிலிருந்த நியமத்துகளை கிடைக்க பெற்றால் சுக்குரு செய்து வாழ்வது இல்லாவிட்டால் சவுறு செய்து கொள்வது இந்த பையன் சொன்னாரா அந்த வாலிபர் சொன்னாராம் இதுதான் வல்க நாட்டினுடைய நாய்கரிடத்தில் கூட இந்த குணம் இருக்கிறது வல்கு நாட்டினுடைய நாய்க கூட ஏதாவது கொடுத்தால் நன்றியை வெளிப்படுத்தும் முகமாக தன்னுடைய வாளை ஆட்டி காட்டி அன்றைய வெளிப்படுத்துகிறது ஒரு கொடுக்கல் என்ன சபராயிருந்து அதனால வன்சுநாத்தினுடைய நாயகருக்கு கூட இந்த குணங்கள் இருக்கிறதே இதுதானா நீங்கள் சொல்லக்கூடிய சுகல் தம்பியினுடைய நெருக்கத்தை பற்றி பெருக்க பெறக்கூடிய அந்த சுகல் இதுதானான்னு சொல்லி அந்த வாலிபர் கேட்டார் தம்பி சூதன என்ன நீ சொல்லப்பான் நான் வந்து கேட்ட சூதன என்ன நீ சொல்லுப்பான் அந்த பையன் நான் விளங்கியதை சொல்கிறேன் என்று சொன்னான் அல்லா கொடுத்ததிலிருந்து மற்றவர்களை தேர்ந்தெடுப்பது அல்லாஹ் தனக்கு கொடுத்ததிலிருந்து தேவை உள்ளவர்கள் இல்லாதவர்கள் அந்த காரியங்களுக்காக நீ தேர்ந்தெடுப்பதற்கிறதே அது சுகுர் அதை போல அல்லாஹ் கொடுக்காவிட்டாலும் கொடுத்த நீ நினைத்து நன்றி செலுத்து நன்றி செலுத்துவதற்கிறதே ஒன்றும் இப்போ எனக்கு தந்த மாதிரி கூறியல்ல ஆனாலும் கூட ரப்புக்கு சொத்து செய்து வாழ்கிறான் அதுதான் சுகர் அந்த பையன் சொன்னதுனால அதற்கு அவன் சட்டில் பல்கீர் ராம் துல்லா சொன்னார்களாம் ஷா புல் ஆண்டமணி ஒரு வாலிபர் எனக்கு சுகுர் என்றால் என்ன அந்த பச்சத்த தன்மை கற்றுத்தந்தார் என்று சொன்னார் வாழ்க்கையிலே உயர்ந்த குணங்களால் ரப்பியனுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் அப்துல் கலாச்சு சொல்வார்கள் பன்னெண்டு குணங்களை கொண்டு ரப்பியனுடைய நெருக்கத்தை பெறுங்கள் வாழ்க்கையிலே அல்லாஹுடத்தில் குணங்கள் இரண்டு சல்லாசனுடைய குணத்தில் உண்டான குணங்களில் இரண்டு சித்தி அப்துல் அக்பருடைய குணத்திலிருந்து இரண்டு குணத்திலிருந்து இரண்டு போல அடுத்து உஸ்மான குணத்திலிருந்து இரண்டு அறிவில் சேகரம் அது ரத்து அலிநாயகத்தினுடைய குணத்திலிருந்து இரண்டு இதை கொண்டு ரப்பினுடைய நெருக்கத்தை பெறுங்கள் என்று சொல்வார் ரப்பினுடைய குணங்கள் இரண்டு என்றால் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய இரண்டு குணங்கள் ஒன்று இன்னொரு சத்தார் எல்லாம் மன்னிப்பாளனாக இருக்கிறான் பிறரின் குறைகளை மறைப்பவனாக இருக்கிறான் எந்த குறைகளுமே ஒரு மனுஷன் செய்யற பாவத்தம் தவறை குறையை முதல்ல வந்துடாது கொஞ்ச காலம் போய் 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 ஒரு துணிச்சல் வரும் பொழுதுதான் அல்ல அந்த பாவத்தை பிடித்து காமிப்பான் முதல்ல பயத்தோட செய்யும் பொழுது எல்லாம் மறைக்கத்தான் செய்வான் ஆனால் அதற்கு பிறகு ஒரு துணிச்சல் அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும் பொழுதுதான் ஒரு மனிதனுடைய பாவத்தை எல்லாம் பெரும்பாலும் எல்லாம் மறைக்கத்தான் செய்வான் ஒருதன் தன் திருடுவதற்காக பிடிபட்டான் சிதீர்கலக் கேட்டார்கள் எத்தனை தடவை திருடி இருக்கிறேன்னு கேட்டான் முதல் நான் இருக்கவே செய்யாது நான் இருக்கவே செய்யாது என்று கேட்ட பொழுது கடைசியில் உண்மை சொல் என்று கேட்ட பொழுது இருபத்தி ஒன்னாவது தர வேண்டும் நான் அதனால பெரும்பாலும் அல்ல குறைகளை மறைப்பான் வாழ்க்கையிலே அந்த குணத்தை நாம் எடுத்து நடந்தால் அல்லாஹு நம்முடைய குறைகளை தியாமத்தில் மறைத்து விடுவான் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கி விடுவான் எனவே ரப்பினுடைய குணத்தில் இரண்டை நாம் பற்ற வேண்டும் என்று சொல்வார்கள் ஓசல்லாதும் ஒன்று சத்தாராக இருக்கவே மற்றடைய குறைகளை எல்லாம் வெளிப்படுத்தி அவர்கள் பேசிக்கொண்டு அதை பரத்திக் கொண்டு அடையக்கூடாது அந்த சத்தார் என்ற குணம் நம்மிடத்தில் வேண்டும் இரண்டாவது என்ற குணம் நமக்கு எதிராக செயல்பட்டாலும் கூட ஏதாவது நமக்கு எதிராக குறைகள் இருந்தாலும் அவர் செய்திருந்தாலும் கூட அதை மன்னித்து விடக்கூடிய தன்மை இந்த ஹொப்பாரும் சத்தாரும் இருந்தால் அந்த குணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் தொப்பை நெருங்கலாம் என்று சொல்வார் உயர்ந்த பாக்கியத்தை தந்திருட வேண்டும் அதனாலே எல்லோருடைய குறைகளையும் அதை பார்த்து கொண்டும் அதை பேசிக்கொண்டும் அதை அதைத் திரிந்து கொண்டும் பெருமக்கள் அதை விரும்ப மாட்டார் அடுத்து நாம் அபுல் அபுல் ஹபிபாதுல்ல அவங்களுடைய அவங்களுடைய அல்லாஹாலா கொடுத்த பாக்கியங்கள்ல ஒண்ணு அவங்க யாராவது உது செய்தா அவங்களுடைய உடலில் இருந்து கையிலிருந்து விட கரையக்கூடிய பாவங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுச்சான் அதனால இவர் ஒரு பாவம் செய்திருக்கிறாருன்னு நினைக்கிற அளவுக்குள்ள ஒரு நிலை இருந்தது அல்லவா இமாமுல்லாலும் மதத்தை அல்லாஹிடத்துல கேட்டார் அல்லா இந்த தன்மை என்னை விட்டு மாற்றி விடுகிறது யாருடைய குறைகளையும் நான் பார்த்து தெரிய வேண்டாம் என்னை விட்டு மாற்றி விடுந்து வாசித்தார் அதனால ஒரு மனிதன் ரப்பை நெருங்குவதற்கு உயர்ந்த குணமான குணமானும் மற்றவருடைய குறைகளை மறைப்பதும் நமக்கு எதிராக செய்யப்பட்ட குற்றங்களை மன்னிப்பது வேண்டும் என்று சொல்வார் அது மாதிரி சல்லாசனுடைய குணங்கள் அல்லாஹுடைய உயர்ந்த குணங்கள் ஒரு சபீக்காக எல்லோரின் இரக்கம் காட்டுவது மற்றவருடைய உயர்வுக்காக பாடுபடுவது மற்றவர்கள் மேல்நிலையை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் மீது அன்பு காட்டுவதும் இரக்கம் காட்டுவது அப்படிப்பட்ட உயர்ந்த தன்மை சல்லாசை தன்மை யாரின் மீதும் அன்பு காட்டுவது யாரின் மீதும் ஊசா உஷா அலிஸ்லாமுடைய வரலாற்றை சொல்லிக் கொண்டிருந்தார்களாம் சல்லா சல்லாம் சொன்னார்களாம் உசா அலையாம் இடத்திலே பல்வேறு விதமான சோதனைகள் காட்படும் பொழுதெல்லாம் முசாவே என்னை காப்பாத்துங்க இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன் உங்களுடைய ரப்பை ஏற்றுக்கொள்கிறேன் உங்களை நபியாக ஏற்றுக்கொள்கிறேன் ஒவ்வொரு தடவையும் இப்படித்தனப்ப நீ சொல்ற ஏதாவது கஷ்டம் வரும்போதெல்லாம் சோதனை வரும்பதெல்லாம் காப்பாத்திருங்க இனிம நான் உங்களை ஏத்துக்கிறவேன்னு சொல்றேன் ஆனால் ஒவ்வொரு தடவை சோதனை நீங்க பிறகும் பழைய மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கிற அதனால உன் விஷயத்துல ஒவ்வொரு தடவை அனுபவப்பட்டு போயிட்டு வான்ட்டாங்களாம் நீங்க நைல் நீங்கிற மூல வரைக்கும் பொழுது அப்ப சொன்னா ஒன்பது தடவை விஷயத்துல அனுபவப்பட்டுட்டேன் சல்லாசலம் சொன்னார்கள் மூசாவுடைய இடத்துல இந்த முகம்மது நின்று இருந்தால் அவனுக்கு கை கொடுத்திருப்பேன்னு சொன்னான் எப்படியாவது இதை எடுத்து விட்டு வர மாட்டானா எந்த அந்த கருணையின் உள்ளமும் அந்த பிரியத்தினுடைய தான் அதர் சொல்லாசனுடைய மகத்துவமிக்க குணம் நமக்கு வேண்டும் என்று சொல்வார் எல்லோரும் மீது பிரியம் உள்ளவர்களாக வாழ்வதும் மக்களுடைய உயர்வுக்காக ஒரு மனிதன் பாடுபடுவது அதே போல சித்திக்குள்ள அக்வருடைய இரண்டு குணங்கள் அல்ல அந்த பெருமக்களை போல் வாடும் நசீபை தந்திர வேணாம் ஆமா ஆசைப்படும் அவங்கள போல இருக்கணும்னு ஆசைப்படும் அல்ல சொன்னானே நீங்கள் அவர்களை போல் ஈமான் கொள்ளுங்கள் நீங்கள் வெற்றி பெற்று விடுங்கள் என்று சொன்னானே அது மாதிரி அத்து பெருமக்களைவோ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும் சித்தியலக்குவருடைய குணம் உண்மை பேசுவது சதக்கா செய்வது சித்தீர் அவர்கள் உண்மை பேசுவது எப்பொழுதுமே உண்மையினுடைய உறைவிடமாக அவர்கள் திகழ்ந்தார் அதே போல பிறருக்கு கொடுத்து வாழ்வதிலே இன்பம் கண்டார்கள் மகிழ்ச்சி அடைந்தார் அதே போல செய்த ஒரு சப்துல்லுடைய குணம் நல்ல காரியத்தை ஏவுவதும் தீயதை தடுப்பதும் பக்குவமாக யாராவது ஒரு தப்பு செய்தாங்கன்னா பக்குவமா அவங்ககிட்ட சொல்றது நல்ல காரியமாக இருந்தால் நல்ல காரியத்தை எடுத்து சொல்வது நமக்கு என்னன்னு போறதில்லை ஆனால் அவர்களுடைய மனம் புண்படுத்தப்படியாக இல்லாமல் பக்குவமாக கண்ணியமாக அவர்களுக்கு தவறுகளை எடுத்து சுட்டி காட்டுவதும் நன்மையான காரியங்களை ஏவுவதும் சக்கராத்தில் இருந்தாங்க அதெல்லாம் செய்து சத்தாம இருந்தார் நேரத்தில் ஒரு ஆள் வந்தார் தன்னுடைய வேஷ்டியை தன்னுடைய கரணைக்கு கீழே எடுத்துக் கொண்டு வருகிறார் அந்த நேரத்திலும் அவங்களை கூப்பிட்டு தேச உயர்த்தி கெட்டுன்னு சொன்னார் ரப்பினுடைய பொருத்தத்தை தரும் உன்னுடைய ஆடையை சுத்தப்படுத்தும் அப்படின் பொருத்த தவிர்த்து சொன்னார் அதனாலே நல்ல காரியத்தை ஏவுவதும் தீய காரியத்தை தடுப்பதும் ஒரு சிறந்த உண்மை என்பதற்குண்டான் அடையாளம் உமர் குணத்திலிருந்து அதை நாம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்று சொல்வார் அதற்கு உஸ்மான ஹனி ரலியுல்லாஹ் என்கு உஸ்மானவர்கள் பிறருக்கு உணவளிப்பது தாமு தாம் உணவளிப்பது குரான் சொல்லக்கூடிய உயர்ந்த பண்பு அது முஸ்லீம்களோ மற்றவர்களோ யாரும் அல்ல ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் பசி உள்ளவர்களுக்கும் குணவளிக்கக்கூடிய உயர்ந்த தன்மை தன்மைத்தாலும் இந்த சமூகத்தின் அந்த உயர்ந்த குணத்தை தந்திருக்கிறான் நம்முடைய பெருமக்கள் ஏதாவது நான் கூட நான் பத்து பேருக்கு உணவளிக்கிறேன் என்று சொல்வார் இப்போ பழைய காலத்துல என்ன ரொட்டி அடுக்கிறாங்க நீ இப்ப அந்த ரொட்டியெல்லாம் காணல ஏன்னா அந்த காலத்துல ரொட்டியே எவ்வளவு நீ தேவையா இருந்தது ஒரு ஒரு ரொட்டி கிடைச்சா அப்படி ரொட்டியும் வர்றதும் கிடையாது அந்த சுத்தி வச்சு அந்த அடுக்கிற ரொட்டியை இப்ப காணவும் இல்லை அதனால அந்த ஒரு ரொட்டியினுடைய தேவை பசியை போக்கிவிடும் அந்த காலத்துல ஒரு தேவையா இருந்துச்சு அதனால இத்தாமு தாம் பிறருக்கு கூடிய தன்மை எல்லாம் வாழ்க்கையில குரான் சரி எவ்வளவு செய்திகளை சொல்கிறார் அது மாதிரி உலகமெல்லாம் உறங்குகின்ற நேரத்தில் இரவு நேரத்தில் எழுந்திருத்து ரப்பிடத்தில் உரையாடி தொடக்கூடிய அந்த உன்னதமான தொடுகை இருக்கிறது அதற்கு அதிலே உன்னதம் கண்டவர்கள் அதற்கு செய்தான் அதே போல அதிகத்தனத்திலே சிறந்த கல்வி அல்லாஹ் குரான் சரீபிலே மனிதர்களுக்கு அல்லாஹுடைய வழியாக சொல்லித்தரக்கூடிய அல்லாஹ் கல்வி ஞானத்தை எங்களுக்கு தான் என்று கேட்க சொல்கிறானே அதற்கு ஒரு முடிவே இல்லை எல்கையே இல்லை அதற்கு அழிவுல்லா தன்னுடைய உதாரணம் ஒரு கல்விக்கு சிறந்த உதாரணம் உலகத்திலே கல்வி ஞானத்திலே தேர்ந்தவர்கள் தேர்ந்தவர்களுக்கு அழிவுள்ளாத்தன எந்த காரியத்தை குறித்து கேட்டாலும் சரி அதற்கு க அவர்கள் கல்வியின் தலைவாசல் என்று சல்லாசலும் சொல்வார்களே அப்படி கல்வியிலே உன்னுதாரணமாக அதை தேடுவதில் ஆர்வம் உள்ளவர்களாக நாம் இருப்பதும் அதே போல் நல்ல காரியத்தை செய்வதிலே ஒரு வலிமை உள்ளவனாக வீரனாக திகழ்வதும் அதற்கு அலியுல்லானுடைய குணம் என்று கவுசுல்லாலும் அதர்த்து மையத்தின் அப்துல் காதல் ஜெயலலி அவர்கள் அந்த பெருமக்களத்திலிருந்து இந்த நல்ல குணங்களை எடுத்து நடப்பதற்கிறதே ரப்பினுடைய நெருக்கத்தை தேடித்தரும் என்று சொல்வார் நன்னசிலான வணக்கங்களை அதிகமாக செய்வதன்படியாக அப்பனுடைய நெருக்கத்தை பெறுவது பரவு இல்லாத அடி உள்ள அது வேற விஷயம் ஆனால் நசிலான வணக்கங்களை உரியான வணக்கங்களை இஹலாசோடும் ரப்பினுடைய திருத்தியை நாடி செய்வது இருக்கிறதே ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருவதிலே உன்னதமானது என்று பெருமக்கள் சொல்வார் அல்லாஹு சுபஹானஹு தஆலா அவனுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பெற்ற நன்மக்கள் சாலிஹீன்கள் வலிமார்கள் அந்த கூட்டத்தில் எல்லாத்தார நம்மையும் கபூல் செய்து அழுவானா நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை பாக்கியமானதான் ஆக்கி அருள்வானா நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையை விட நம்முடைய அந்தரங்கமான வாழ்க்கையை நல்லா பரிசுத்தப்படுத்தி அருள்வானா நம்முடைய துன்யாவையும் ஆசிரத்தையும் கைராக்கி அருள்வானாங்க அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார்